ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க போறோம். சின்ன கூட்டமா பயந்து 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 ஆரம்பிச்ச அந்த கூட்டம் திடீர்னு வந்து பார்த்தா பட்டணமே திரண்டு வந்து முன்னாடி நிக்கிறது. தடையில்லா வளர்ச்சி, தடையில்லா வளர்ச்சி. பக்கத்துல கையை பிடிச்சப்பா, என் சிஸ்டருக்கு ஒரு வளர்ச்சி தரணும், என் பிரதருக்கு ஒரு வளர்ச்சி தரணும், நீங்க வளர பண்ணணும். இனி அந்த தட வளர்ச்சிக்கு இடையில யாரும் வந்து நிற்க கூடாது, எந்த மனுஷனும் வந்து நிற்க கூடாது. தடையில்லாத ஒரு வளர்ச்சியை இப்ப கட்டளை இடுகிறவர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஐம்பத்தி ஓராவது நாள் உம்முடைய மகிமை எங்கள் மத்தியிலே கடந்து வந்ததற்காக ஸ்தோத்திரம். உங்க வார்த்தையோட நீங்க கடந்து வந்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களை நிரப்பினதற்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தம் யார் யாருடைய காதுகளிலெல்லாம் தொனிக்குதோ, எந்தெந்த வீடுகளிலெல்லாம் தொனிக்குதோ, எந்தெந்த காரு ஆபீஸ் எங்கெல்லாம் தொனிக்குதோ, அங்கெல்லாம் ஒரு தேவ மகிமை அவர்களை சூழ்ந்து கொண்டு இந்த வார்த்தையை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்ற போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நூறு நாள் முடிகிறதுக்குள்ள ஒரு மகிமையை நாங்க பார்க்கட்டும் அப்பா. உங்க பாதத்தை நாங்க முத்தம் செய்கிறோம். உடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன்.